இன்றைக்கி வந்து குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற வன்முறைகள் அதிகரிச்சிருக்கு, குழந்தைகள் செய்கிற வன்முறை அதிகரிச்சுங்கிறத நிதர்சனம் ரொம்ப எல்லா டேட்டாவும் அதான் சொல்லுது. அப்படி பார்க்கும்போது குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற வன்முறையில் அந்த பாலியல் வன்முறைங்கிறது அதிகரிச்சிருக்குன்னு அதிர்ச்சிகரமான டீட்டெயிலை தான் NCRB தொடர்ச்சி தேசிய குற்றவியல் ஆய்வு நிறுவனம் கொடுத்துட்டே வராங்க. இப்போ இப்படி பார்க்கும்போது இப்போ இது வந்து ஒரு 30,000க்கு மேலே 3 ஆண்டுகளில் வந்து ஒரு இளம் வயது கர்ப்பம் வந்திருக்குங்கிறது வந்து ஒரு உண்மையான ஒரு ஆபத்தான தகவல் தான், ஆபத்தான செய்தி தான். இது வந்து மிகவும் ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. அது போல் ஒரு முன்னேறிய மாநிலத்தில் இந்த விஷயங்கள் இப்போ எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்சோ சட்டத்தில் வந்து அதிகமான பேர் வந்து வழக்குகளை பதிவு செய்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு பாசிட்டிவாக பார்க்கலாம். எப்படின்னா வந்து எனக்கு நடந்திருக்க குற்றம் நடந்திருக்கு, என் மேலே பாதிப்பு நடந்திருக்கு, நான் போய் காவல் நிலையத்தில் எல்லா கட்டமைப்புகளை தாண்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது போக்சோவில் பதிவு செய்யணும் ஒரு பாசிட்டிவான விஷயம். ஆனால் இப்போ இது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம். இப்போ வந்து 30,000க்கு மேலே வந்து இப்போ இளம் வயது கர்ப்பம் நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ இந்த இள வயது கர்ப்பம் அப்படிங்கிற காரணம் என்ன? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து இள வயதில் திருமணம், அல்லது ஓடி போயிடுறது, அல்லது வந்து இளம் வயதில் வந்து அவங்களுக்கு வந்து இளம் வயதில் அவங்களுக்கு வந்து அதிகபட்சமான பாதிப்புகள் ஏற்படுத்துகிற விஷயங்கள் நடந்தது. இப்போ கடத்திட்டு போய் பாலியல் வன்முறை, திடீர்னு தூக்கிட்டு போய் பாலியல் வன்முறை பண்ணுறது, அப்படி நடக்கிறது தான் காரணம். அப்படி பார்த்தா இப்போ இதில் வந்து நம்ம வந்து இதில் இதுக்கு கடமையாளர்களாக இருக்கிறது யாருன்னா காவல்துறை இருக்குது, அடுத்து வந்து சமூக பாதுகாப்புத்துறை என்று சொல்ல குழந்தை நலன் மற்றும் சிறப்பு பணிகளோட துறை இருக்குது, அடுத்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஆனால் போக்சோ சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குழந்தைக்கு பாலியல் வன்முறை நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை ஒருத்தர் தெரிந்து கொண்டு அதை சொல்லாமல் இருந்தால் சட்டப்படி குற்றம். இதை போக்சோ சொல்லுது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு நிறுவனம் இருக்குது, அல்லது ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, ஒரு காப்பகம் இருக்குது, அங்கே ஒரு குழந்தை மீது பாலியல் வன்முறை நடந்திருக்கு அப்படின்னா அந்த காப்பகத்தில் இருக்கிற ஒருத்தர் செஞ்சிடறாரு அப்படிங்கிறத அந்த காப்பகத்தினுடைய மேலாளரோ அல்லது அந்த காப்பகத்தோட பொறுப்பாளர் தெரிஞ்சிட்டு அதை வழக்கு பதிவு செய்யலை அப்படின்னா அவரும் குற்றவாளி தான். உங்களுக்கு தெரியும், சமீப காலத்தில் பல பள்ளிக்கூடத்தில் இருக்கிற தலைமை ஆசிரியர்களும் தாளாளர்களும் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தா இப்போ 18 வயசு கீழே ஒரு குழந்தை வந்து கர்ப்பம் அடைந்திருக்கிறாங்க அப்படின்னா அது ரெண்டு செய்திகளை சொல்லுது. ஒன்று இளவயது கர்ப்பம், ஒன்று வந்து இளம் குழந்தை திருமணம் செய்யப்பட்டிருக்கலாம், அல்லது பாலியல் வன்முறை செய்யப்பட்டிருக்கலாம், அல்லது வந்து தெரியாமல் அது வந்து வந்து உடல் உறவு கொண்டு கர்ப்பம் ஏற்பட்டிருக்கலாம். அப்படின்னா இது வந்து முழுமையாக குழந்தை மீது நடக்கிற பாலியல் வன்முறை அப்படின்னா என்ன பண்ணிக்கணும், போக்சோ படி இந்த கவனத்தில் வந்துருந்துச்சுன்னா யார் கவனத்தில் வந்திருக்கு அப்படின்னா அங்கே அதோடைய சுகாதாரத்துறை மருத்துவத்துறையினுடைய கடமை பொறுப்பாளருக்கு வந்திருக்கு. எப்படின்னா இப்போ எல்லா விதமான நம்ம கர்ப்பமும் பதிவு செய்யப்படணும். அப்படி கர்ப்பம் பதிவு செய்தால் மட்டும்தான் அரசு திட்டங்களை பெற முடியும், அரசுக்காக இருக்கிற நம்முடைய மருத்துவ ரீதியான பயனடைய முடியும், அடுத்து சிறப்பு சலுகைகளும் பெற முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா பிக்மியில், அதாவது அந்த முன்னாடி வந்து அந்த கர்ப்பத்தை பதிவு செய்கிற அந்த ஆப்பர் பிக்மி, அந்த பிக்மியில் முன்னாடி செய்ய முடியாது 18 வயசுக்கு மேலே.
இப்போ வந்து அது கண்டிப்பாக 18 வயசு கீழே ஸ்பெஷல் கவனம் செலுத்தப்பட வேண்டியது அப்படின்னு போடணும். அப்படி ஸ்பெஷல் கவனம் செலுத்தினா உடனே இவங்க என்ன பண்ணியிருக்கோம்னா உடனடியாக 1098 கொடுக்க வேண்டிய லிஸ்ட் அல்லது காவல்துறை அல்லது இங்கே இருக்கிற கடமையாளர்களாக இருக்கிற நம்முடைய சமூக பாதுகாப்பு துறையில் இருக்கிற அலுவலர்களுக்கு கொடுத்துருக்கோன்னு சொல்கிறோம். ஆனால் இது ஏன் வரல அப்படி பார்த்தா 30,000 வந்து 30,000 வந்து 30,000க்கு மேலே இருக்குது. அப்படின்னா இந்த 3 ஆண்டுகள் இப்போ இதில் குறிப்பாக 10,000க்கும் மேற்பட்ட இளம் வயது கர்ப்பங்கள் எந்த காலகட்டத்தில் நடந்திருக்குன்னா 21 முழுமையாக நாம் வந்து லாக்டவுனில் இருந்தோம். லாக்டவுன் காலத்தில் அதிகரிச்சிருக்கு அப்படின்னா ஒரு ஆபத்தான சில குழந்தைகள் வீடுகளில் இருந்தால் பாதுகாப்பாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை தகர்த்துடுச்சு. குழந்தைகள் வீட்டில் இருந்தாலும் பாதுகாப்பாக இல்லைங்கிறதா சொல்லியிருக்கு. அப்போ 21, 22, 23 அப்படின்னா 21, 22, 23 4500 கேசஸ் போக்சோல ஆவரேஜ் பதிவாயிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி கணக்கு பார்த்தாவே 13,500 13,500 போக்சோ கேஸ்கள் இங்கே 30,000க்கு மேற்பட்டிருக்கிற பாலியல் வன்முறை வழக்குகளை பார்க்காம இளம் வயது கற்பைங்க. அப்போது 14,500 போக்சோ கேசஸ் பதிவாயிருக்கு. 30,000 வந்து இளம் வயது கற்பம் நடந்திருக்கு அப்படின்னா மிச்சம் என்னாச்சு? ஏன் வந்து அவங்க போக்சோவில் பதிவு செய்யப்படல? ஏன் வந்து குழந்தை திருமண தடுப்பு சட்டத்தில் பதிவு செய்யலை அப்படின்னா இங்கே பெரிய சிக்கலே என்னென்னா இங்கே கனெக்டிவிட்டி கிடையாது. இப்போ ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு போக்சோ பற்றியான முழுமையான விஷயங்கள் தெரியுமா? இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, யாராக இருந்தாலும் பேஷண்ட் பேஷண்ட் தான், கர்ப்பத்தை நாங்கள் டெலிவரி பார்த்து தான் ஆகணும், டெலிவரி பார்த்தாங்கன்னா ஓகே, அது வந்து மருத்துவ அறம், மருத்துவ எத்திக்ஸ், மருத்துவ நடைமுறை கரெக்ட். ஆனால் இது பாதிக்கப்பட்ட குழந்தை, எதால் பாதிக்கப்பட்ட குழந்தை, 18 வயது கீழே இருக்கிற குழந்தை பாலியல் வன்முறை செய்யப்பட்டால் அது பாதிக்கப்பட்ட குழந்தை, பாதிக்கப்பட்ட குழந்தைக்கான நீதியை தான் பார்க்கணும். அப்படின்னா நீதி உடனே என்ன பண்ணிக்கணும், நீங்கள் கடமையாளர், நீங்கள் வந்து அங்கே இன்ஃபர்மேஷன் கொடுக்காது இருக்குல்ல. அப்போ இது வந்து என்ன லேக்கிங்னா இவங்க மருத்துவ பணியாளர்களுக்கு உரிய பயிற்சி கிடையாது, உரிய அவேர்னஸ் கிடையாது. அடுத்து வந்து இங்கே துண்டு துண்டாக நடக்குதுன்னா இவங்ககிட்ட ஒரு டேட்டா இருக்கும், இதெல்லாம் இன்னொரு டேட்டா ஒரு இடத்துல இருக்கும். என்ன டேட்டானா சைல்டு வந்து ஹெல்ப் லைனில் நமக்கு ஒரு டேட்டா வரும். இப்போ இந்த நாளையும் வச்சு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்றுக்குள்ள ஒன்று தொடர்புடையதாக இருக்காது. அப்படின்னா இந்த மாவட்ட அளவில் இன்றைக்கி வந்து சேலம் மாவட்டம், திருச்சி மாவட்டம், தேனி மாவட்டம்லாம் முன்னணி இருக்குன்னு நமக்கு டேட்டா சொல்லுது. இந்த மாவட்டத்தினுடைய கடமையாளர்களாக இருக்க மாவட்ட ஆட்சியர் இதை உட்காந்து பேசுவாங்களா? இது ரெகுலராக மானிட்டர் பண்ணுவாங்களா? இதில் ரெகுலராக மானிட்டர் பண்ணணும் தான் சட்டம் சொல்லுது, ரெகுலராக மானிட்டர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு ஏதாவது நடந்துருச்சு, இப்போ இந்த டேட்டா வந்துட்டு ஒரு வாரம் உட்காந்து பேசுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கே போவாங்க? அப்போ இது எந்த பாதிப்பில் ஏற்படுத்தி, எவ்வளோ மோசமான பாதிப்பில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.